அன்பார்ந்த வலைத்தள நண்பர்களுக்கு Rasa Esaனின் பணிவான வணக்கங்கள். யோகம் என்கிற வார்த்தை, இந்த வார்த்தை வந்து சமஸ்கிருதத்திலிருந்து தோன்றியது அப்படின்னு பரவலாக ஒரு கருத்து நிலவுகின்றது. அதாவது யூஜ் அப்படிங்கிற ஒரு சமஸ்கிருத வார்த்தை, அதுல இருந்து யோகம் அப்படின்னு வந்ததுன்னு சொல்றாங்க. இந்த வார்த்தையினோட அடிப்படையை கவனிச்சீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, யூஜ் அப்படிங்கிறது எப்படி யோகமாக மாறும். அதே தமிழ்ல அந்த வார்த்தைக்கான விளக்கம் மிக அருமையாக இருக்கும், கவனிச்சு பார்த்தீங்கன்னா. அதாவது இந்த பிரபஞ்சம் என்பது ஓங்காரமயம், ஓங்காரமயமாக இந்த பிரபஞ்சம் இருக்கிறது அப்படின்றது வந்து அதாவது நிரூபிக்கப்பட்ட ஒன்று. அதாவது அகாரம், உகாரம், இகாரம் இது மூன்றும் சேர்ந்தா ஓங்காரமாக மாறுகின்றது. இதுல வந்து ஆனா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அகாரம் சுத்த வெளியை குறிக்கும், ஸ்பேஸ். ஏன்னா எது ஒன்று வேணும்னாலும், எந்த ஒரு விஷயம் இங்கே மெட்டீரியலிஸ்டிக்காக இருக்கணும்னாலும் அதுக்கு ஸ்பேஸ் ஃபர்ஸ்ட் தேவை. ஆக ஸ்பேஸ் அகாரம், அந்த ஸ்பேஸ்ல இருந்து உண்டான ஆற்றல் உகாரம். அந்த ஸ்பேஸ்ல இருந்து ஆற்றலை உண்டாகிறதுக்கு ஒன்று மூல காரணமாக இருந்தது இல்லையா, அந்த மூலத்தை வந்து இகாரம் அப்படின்னு சொல்றோம். ஆக ஆகாயம் ஆகிய சுத்த வெளிக்கு மூலம் எதுவோ, இந்த உலகத்தில் இருக்க, அதாவது இந்த பிரபஞ்சத்தில் இருக்க மொத்த ஆற்றல் முழுமை, நம்ம எல்லாருமே ஆற்றல் வடிவம் தான். ஆற்றல் தான் இங்க வந்து ஆற்றல் துகள்களாக மாறி பின்னர் அணுக்களாக மாறி அணுக்கள் தான் பிரபஞ்சமாக, நீங்க பிரபஞ்சத்தில் நீங்க பார்க்கக்கூடிய பொருட்கள் அனைத்துமாக ஆற்றல் தான் மாறி இருக்கிறது. ஆக ஆற்றலுக்கும் மூலமாக ஆற்றல் வந்து பொருளாக மாறி அது இருப்பதற்கு சுத்த வெளி, அதாவது ஸ்பேஸ் அப்படிங்கிற அந்த ஆகாரம், அதற்கும் மூலமாக எது இருக்கிறதோ அதுதான் இங்கே இகாரம் என்று போற்றப்படுகிறது. ஆ, உ, இ இது மூன்று சேர்ந்தா ஓங்காரம். அதுல இந்த இ அப்படிங்கிற வார்த்தை பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க மெய் எழுத்துக்கள் எல்லாத்துலயுமே பார்த்தீங்கன்னா இந்த இகாரம் வந்து மறைஞ்சிருக்கும். இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு அப்படின்னு நீங்க எந்த ஒரு மெய் எழுத்தை எடுத்துக்கிட்டாலும் அதுல மறைமுகமா ஈனாங்கிற அந்த எழுத்து வந்து முன்னாடி மறைந்திருக்கும். ஆக அவ்வாறு மறைந்திருக்கக்கூடிய அந்த இகாரம் ஒரே ஒரு மெய் எழுத்துல மட்டும் வந்து அப்படியே ஈ அப்படின்றே வரும். அது எந்த எழுத்துன்னு பார்த்தீங்கன்னா யானா. நமசிவாய அப்படிங்கிற 5 எழுத்து வருது பார்த்தீங்களா? அதுல வந்து நான்னா மண்ணு, மான்னா நீர், சீனா நெருப்பு, வேணா காற்று, யான்னா ஆகாயம். அதுல அந்த யா அப்படிங்கிற ஆகாயம் அதனுடைய மூலம் பார்த்தீங்கன்னா ஈ அப்படின்னு இகாரத்தோட சத்தத்தோடயே வரும்.
ஆக அந்த ஈ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆகாயத்தின் மூலம் என்று பொருள்படும். ஓகம் அப்படிங்கிற தமிழ் வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்றுடன் போய் இணைகிறது, ஒன்றுடன் தன்னை இணைத்துக் கொள்வது, அதுதான் ஓகம். நான் வந்து இந்த நிகழ்ச்சியில் ஓகப்பட்டேன் அப்படின்னா அந்த நிகழ்ச்சியில் நான் வந்து கலந்து கொண்டேன் அப்படின்னு அர்த்தம். ஆக ஈ அப்படிங்கிற ஆகாயத்தின் மூலத்தோடு நம்மை இணைத்துக் கொள்தல் அல்லது நாம் அதில் போய் கலந்து விடுதல், அதுதான் ஈ கூட்டல் ஓகம் யோகம் அப்படிங்கிற வார்த்தையாக வந்தது. பாருங்க எவ்வளவு அழகான விளக்கம் தமிழில் இருக்கிறது. அதை விட்டுட்டு யூஸ் அப்படிங்கிற சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து யோகம் வந்தது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சத்தத்தின் அடிப்படையில் கூட அதுல எந்த விதமான விளக்கமும் இல்லை, ஞானபூர்வமாகவும் எந்த விதமான விளக்கமும் இல்லை. இந்த மாதிரியான விஷயங்களை வந்து யோகா ஆசிரியர்கள் வந்து பரப்புறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சிந்திக்கணும். இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சிந்தித்து பேசணும். மிக்க நன்றி அன்பர்களே.